வணக்கங்க. குழந்தை வளர்ப்பில் குழந்தைகள் வளரணும் அப்படின்னா உணவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான உணவு. என்ன மாதிரி உணவு கொடுக்குறோம், எப்படி உணவு கொடுக்குறோம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு விஷயம் இருக்குது. அந்த குழந்தைங்களுடைய வயிறு, அதை ஜீரண மண்டலம் அப்படிங்கிறது ரொம்ப இளம் பொருளாக இருக்கிறதுனால நல்லா ஜீரணம் பண்ணுறதுக்கான விஷயம் இருக்கும். இது எப்படி தெரியும் அப்படின்னா அவங்களுடைய மலத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். காலப்போக்கில் அந்த மலம் மாறும் பொழுது அவங்களுடைய குடல் மண்டலம் மாறுதுன்னு அர்த்தம். வயிறு நிறைய சாப்பிடு அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவோம். அது தவறான வார்த்தைன்னு நான் சொல்லுவேன். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுங்களா? உங்கள் வீட்டில் மிக்சியோ கிரைண்டரோ இருக்குது. அது நிறைய போட்டு நீங்கள் அரைக்கிறீங்களா, இல்லை அதனுடைய கொள்ளளவுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரைவாசியோ ஒரு கால்வாசியோ இல்லை முக்கால்வாசியோ போட்டு அரைக்கிறீங்களா? இதை நீங்களே முடிவு பண்ணுங்கள். அப்போ நிறைய போட்டால் அதனால் அரைக்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? அப்போ எப்பவுமே நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு போதுங்கிற அளவுக்கு, வயிறு போதும்னு சொல்கிற அளவுக்கு நம்ம மனசுக்கு அது சொல்லும். அந்த அளவுக்கு மட்டும் சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லணும். இல்லை வயிறு நிறையவே இல்லை, வயிற்றை தூக்கி காமி தொப்பை நிறையவே இல்லை அப்படின்னு சொல்கிறது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். அந்த ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வராதிங்க. அப்படி கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜீரணம் ரொம்ப கஷ்டப்படும் ஜீரணம் பண்ணுறதுக்கு. அப்போ ஆரம்பத்திலிருந்தே இந்த ஒரு பழக்கத்தை கொடுத்துட்டோன்னு வைங்களேன், அது எந்த அளவுக்கு வந்து நல்லா வேலை செய்யணுன்றது ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதனுடைய ஆயுள் காலம் இருக்குது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ இதையெல்லாமே நம்ம யோசிக்கணும்ல. அப்போ குழந்தைங்களுக்கு உங்கள் மனசு சொல்கிற அளவுக்கு சாப்பிடுங்க, வயிறு சொல்கிற அளவுக்கு. அப்போ அது துரத்தி துரத்தி அதை பார்த்து ஊட்டுறது இதை பார்த்து ஊட்டுறதே தவறான ஒரு விஷயம். தயவு செய்து அதை செய்யாதீங்க.